அவர்கள் இன்னொரு ஹதீஸிலே சொன்னார்கள், முதிமுனு ஹம்ரின் காபிதி வசன், ஒரு குடிகாரன், குடியிலே மூழ்கி போன ஒருவன், ஆபிது வசன், ஒரு சிலை வணங்கியை போன்றவன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு குடியிலே மூழ்கி போன ஒருவன் சிலை வணங்கியை போன்றவன். இப்படி எப்போது ஒரு பாவச் செயலிலே ஒருவர் மூழ்கி விட்டாரோ அதிலிருந்து பிரிந்து வருவதற்கு, அதிலிருந்து விலகி வருவதற்கு அவர் மிகவும் சிரமப்படுவார். இந்த உண்மையைத்தான் அல்லாஹ் சூரத்துல் பக்கராவிலே சொன்னான், பலா மன் கஸப சய்யிஅத்தன், யார் ஒரு பாவத்தை சம்பாதிக்கிறாரோ, வஹாத்தத் பிஹி ஹதீஅத்துஹு, அந்த பாவம் அவரை சூழ்ந்தும் கொண்டால், பாவத்தை விட்டு வெளியே வர முடியாத அளவுக்கு பாவம் அவனை சூழ்ந்து விட்டால், வஹாத்தத் பிஹி ஹதீஅத்துஹு ஃபஉலாயிக அஸ்ஹாபுன்னார், அவர்கள் நரகவாசிகளாக மாறுவார்கள். நரகவாசிகளாக இருப்பது மட்டுமல்ல, ஹும் ஃபீஹா காலிதூன், அவர்கள் அந்த நரகத்திலே நிரந்தரமாக வாழ்ந்து விடுவார்கள் என்று பாவ செயல்களே ஒருவனை நரகத்துக்கு நிரந்தரமானவனாக ஆக்கிவிடும், காபிர் என்ற நிலைக்கு கொண்டு சென்று விடும் என்று அல்லாஹ் தஆலா அந்த சூரத்து பக்கராவின் அந்த வசனத்தில் சொல்கின்றார். அந்த உண்மையைத்தான் இந்த வசனத்திலும் அல்லாஹு தஆலா எங்களுக்கு சொல்லி காட்டினார். எனவே இந்த சூராவின் இரண்டாவது பகுதி சொல்கிறது, உண்மையில் பாவ செயல்களில் மூழ்கிவிட்ட மனிதன் மறுமை நாள் நம்பிக்கை உள்ளத்திலே வருவது அவனை பொறுத்தவரையில் மிகவும் சிரமமானது. அத்தகைய மனிதர்கள் தான் உண்மையில் மறுமை நாளை நிராகரிப்பவர்களாக அமைகிறார்கள் என்று இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்கின்றார். இனி நாங்கள் அடுத்த பகுதிக்கு வருவோம். நிராகரிப்பின் விளைவு எதுவாக அமையும் என்பது பற்றி அடுத்த வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்கின்றார். ரெண்டு விளைவாக அமையும் என்று அல்லாஹ் இங்கே சொல்கின்றார். முதலாவது விளைவு, இத்தகைய பாவிகளை பொறுத்தவரையில் அல்லாஹ்வை பார்க்கின்ற சந்தர்ப்பம் அவர்களுக்கு கிடைக்க மாட்டார். கல்லா இன்னஹும் அர் ரப்பிஹிம் யௌமஇதின் லமஹ்ஜூபூன், அந்த நாளில் இவர்கள் அல்லாஹ்வை விட்டு மறைக்கப்பட்டவர்களாக, அல்லாஹ்வை பார்க்க முடியாதவர்களாக மாறுவார்கள். இது ஒரு தண்டனை. இரண்டாவது தண்டனை, சும்மா இன்னஹும் லசாருல் ஜஹீம், நரகத்தில் நுழைந்து அவர்கள் எரிவார்கள், எரிவுறுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றார். மதிப்புக்குரிய சகோதரர்களே, எங்கிருந்து இந்த சூரா வந்தது என்று சிந்தித்து பாருங்கள். ஒரு வியாபாரத்தை சொல்லி ஆரம்பித்தது. அடுத்தவருடைய உரிமையை அபகரிப்பதிலிருந்து தான் இந்த சூரா ஆரம்பித்தது. எங்கு வந்து முடிந்தது? நிரந்தரமாக நரகத்துக்கு செல்வது, மறுமை நாளை நிராகரிப்பது, அல்லாஹ்வை பார்க்க முடியாமல் போவது, நரகத்தில் போய் எரிவுறுவது என்று இப்படித்தான் இந்த வசனம் வந்து முடிந்தது. அல்லாஹ்வை பொறுத்தவரையில் அடுத்தவருடைய உரிமையில் கை வைப்பதும் மிகப்பெரிய ஒரு பாவம். அந்த பாவத்தில் மூழ்கி விடுகின்ற போது அத்தகைய மனிதனுடைய உள்ளத்திலிருந்து அல்லாஹ்வை பற்றிய எண்ணம், மறுமை நாளை பற்றிய நம்பிக்கை இல்லாமல் போகிறது. அது வெறுமனே மேலோட்டமான ஒரு கருத்தாக மட்டும், மறுமை நாள் ஒன்று இருக்கிறது என்று ஒரு கருத்தாக மட்டும் இருக்கிறதே தவிர அது ஒரு ஆழ்ந்த நம்பிக்கையாக இருப்பதில்லை. அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்ற ஒரு கருத்தாக இருக்கிறதே தவிர அது ஒரு ஆழ்ந்த நம்பிக்கையாக இருப்பதில்லை என்ற உண்மையைத்தான் இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான். இது எத்தகைய தண்டனை என்பதில் ஒரு தண்டனை எங்களுக்கு மிகவும் தெளிவான தண்டனை. நரகத்தில் போய் எரிந்து தண்டனைகளை அனுபவிப்பான் என்பது நாங்கள் எல்லோரும் பரிச்சயமான வார்த்தை அது. ஆனால் இந்த வார்த்தை கல்லா இன்னஹும் அர்ரப்பிஹிம் லமஹ்ஜூபூன், தங்களுடைய இரட்சகனை விட்டு அவர்கள் அல்லாஹ்வை விட்டு அவர்கள் மறைக்கப்படுவார்கள், அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் அவர்களுக்கு கிடைக்க மாட்டாது என்று அல்லாஹ் இன்னும் ஒரு தண்டனையை இங்கே சொல்கின்றான். மதிப்புக்குரிய சகோதரர்களே, உண்மையில் அல்லாஹ்வை பற்றி அறிந்தவர்கள், இந்த உலக வாழ்க்கையை பற்றி ஓரளவு ஆழமாக பார்ப்பவர்கள் அல்லாஹ்வை பார்ப்பதை பற்றியும் அல்லாஹ்வை காண்பதை பற்றியும் மிகவும் ஆசை உள்ளவர்களாக, அதில் மிகுந்த விருப்பம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஒரு பெரிய சாதனையை படைத்த ஒருவரை, ஒரு பெரிய ஒரு அமைப்பை இயக்குகின்ற ஒருவரை, ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேக்டரியை இயக்குகின்ற ஒருவரை, மிகப்பெரிய ஒரு நாட்டை இயக்குகின்ற ஒருவரை, மிகப்பெரிய ஒரு வல்லரசை இயக்குகின்ற ஒருவரை பார்ப்பதற்கு மனிதர்கள் விரும்புவது இயல்பு. ஆனால் இந்த உலகத்தை எல்லாம் படைத்து ஆளக்கூடிய அந்த அல்லாஹ்வை பார்ப்பது பற்றிய விருப்பம் நிச்சயமாக ஒரு ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆழமாக இருக்க வேண்டும். அப்போது மட்டும்தான் இந்த உலகத்தின் பொருள் உண்மையாக விளங்கும். எப்படி இந்த உலகம் இயங்குகின்றது, எப்படி இந்த உலகத்தை இயக்குபவன் இந்த உலகத்தின் இந்த இயக்கங்கள் எல்லாவற்றுக்கும் காரணமாக இருக்கின்றான் என்பதனை ஆராய்ந்து ஆராய்ந்து மனிதன் எத்தனையோ கண்டுபிடிப்புகளை படிப்படியாக செய்து வருகின்றான். கண்டுபிடிக்க பிடிக்க அவனுடைய அறியாமை கூடிக்கொண்டு செல்கிறதுவே தவிர அறிவு கூடி செல்வதாக அவனுக்கு தெரியவில்லை. எத்தனை தான் கண்டுபிடித்தாலும் மேலும் மேலும் அவனுக்கு இருட்டு தான் தெரிகிறது. மேலும் மேலும் இன்னும் கண்டுபிடிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றது என்ற உண்மையைத்தான் அவன் புரிந்து கொள்கின்றான். கடைசியாக அவன் அல்லாஹ்வை காணும் போது மட்டும்தான் இந்த உலகம் எப்படி இயங்குகின்றது, இந்த உலகத்துடைய மூல கர்த்தா யாராக இருக்கின்றான், அவன் எப்படி இந்த உலகத்தை படைத்தான் இயக்குகின்றான் என்ற உண்மையை புரிந்து கொள்ள முடியும். இந்த பின்னணியில் தான் அல்லாஹ்வை பற்றிய அறிவு, அல்லாஹ்வை நேரடியாக காண்பது என்பது மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக மாறுகிறது. அந்த பாக்கியம் இவர்களை பொறுத்தவரையில் இல்லாமல் போகிறது. யாரை பொறுத்தவரையில்? பாவ செயல்களில் ஈடுபட்டு அதன் விளைவாக மறுமை நாள் எண்ணம் இல்லாமல் போய் அல்லாஹ்வை பற்றி எண்ணம் இல்லாமல் போனவர்களுக்கு தான் இந்த தண்டனை கிடைக்கிறது என்று இந்த சூரா எங்களுக்கு சொல்கின்றது. நாங்கள் இந்த சூறாவின் அடுத்த பகுதிக்கு வந்தால், அல்லாஹு தாலா அடுத்த பகுதியில் சுவர்க்கவாசிகளை பற்றி சொல்கின்றார். எப்படி ஆரம்ப பகுதியில் அல்லாஹு தாலா ஆரம்பிக்கின்ற போது நரகவாசிகளை பற்றி, நரகவாசிகளுடைய போக்கு எப்படி இருக்கும் என்பது பற்றி சொல்லி வந்தானோ, மறுபக்கத்தால் சுவர்க்கவாசிகளை பற்றி சொல்வதற்கு ஆரம்பிக்கின்றார். சொல்ல ஆரம்பிக்கின்ற வசனம் இப்படி ஆரம்பிக்கின்றது. கல்லா இன்ன கிதாபல் அபுராரி லஃபி அல்லியின் ஒமா அத்ராக மா அல்லியூன் கிதாபுன் மர்கூம் இன்னல் அபுரார் லஃபி நயீம் அலல் அராய்கி யன்லுரூன் என்ற இந்த வசனங்களிலிருந்து அல்லாஹு தஆலா ஆரம்பிக்கின்றார். இங்கு ஏற்கனவே பாவித்த வசனம் கல்லா இன்ன கிதாபல் ஃபுஜ்ஜார், கெட்டவர்களின் பட்டோலை என்று அல்லாஹ் ஆரம்பித்தார். யார் கெட்டவர்கள் யார் தீயவர்கள் என்று சொல்கின்ற போது அடுத்தவர்களின் உரிமைகள் கை வைப்பவர்கள்தான் தீயவர்கள், குற்றவாளிகள் என்று இந்த சூறாவின் ஆரம்பத்திலிருந்து அல்லாஹ் சொல்லி வந்தார். ஆனால் இந்த நல்லவர்கள் சுவர்க்கவாசிகள் யார் என்று சொல்கின்ற போது அல்லாஹ் அதற்கு நேர் எதிரான சொற்பிரயோகம் அபுரார் என்ற சொல்லை பாவிக்கின்றார். அரபு மொழியில் அபுரார் என்று சொல்கின்ற போது நல்லவர்கள் என்று நாங்கள் சாதாரணமாக மொழிபெயர்க்கிறோம். ஆனால் அதனுடைய நேரடியான பொருள் என்னவென்றால், நாங்கள் அரபு மொழியில் சொல்வோம் பிர்ருல் வாலிதே, பெற்றோர்களை கவனிப்பது, அவர்களுக்கு உதவி செய்வது, அவர்களுக்கு பணிவிடை செய்வது என்ற சொற்பிரயோகத்துக்கும் இந்த அபுரார் என்ற சொல்லிலிருந்து வருகின்ற பிர்ருன் என்ற சொல்லை பாவிப்போம். அடுத்த மனிதர்களுக்கு உதவியாக இருப்பது, அடுத்த மனிதர்களுக்கு பணிவிடை செய்வது, இயலாதவர்களை தூக்கி விடுவது, இந்த பணிகளில் ஈடுபடுபவர்களைத்தான் அரபு மொழியில் நேரடியாக அபுரார் என்ற சொற்பிரயோகத்தினூடாக குறிப்பார்கள். அந்த வகையில் தான் அல்லாஹு தாலா அந்த அடுத்தவர்களுடைய உரிமைகளில் கை வைப்பவர்கள் நரகத்துக்கு போவார்கள் என்று சொல்கின்ற போது அதற்கு நேர் எதிராக யார் சொர்க்கத்துக்கு செல்வார்கள் என்று சொல்கின்ற போது அடுத்தவர்களின் உரிமைகளை பாதுகாப்பவர்கள், இல்லாதவர்களுக்கு உதவி செய்பவர்கள், அடுத்தவர்களை தூக்கி விடுபவர்கள், ஏழைகளாக இருப்பவர்களுக்கு உதவி செய்பவர்கள் என்ற கருத்தை கொடுக்கக்கூடிய அல் அபுரார் என்ற சொற்பிரயோகத்தை அல்லாஹ் இங்கே பாவிக்கிறார். இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா இந்த வசனங்களில் அல்லாஹு தாலா எப்படியான இன்பங்களை சுவர்க்கவாசிகள் அனுபவிப்பார்கள் என்பதனை படிப்படியாக சொல்லிக் கொண்டு சொல்கின்றார். அந்த கருத்துக்கள் அனைத்தையும் நாங்கள் விரிவாக நோக்குவதற்கான நேரம் எங்களுக்கு போதாது என்பதன் காரணமாக அதன் ஒரு பகுதியை மாத்திரம் நாங்கள் இங்கே சொல்லுவோம். அல்லாஹு தாலா மறுமை நாளுடைய இன்பங்களை சொல்லிவிட்டு வந்து கடைசியாக அதனை முடிக்கின்ற போது ஒஃபீதாலிக ஃபல் யத்தனாஃபஸில் முத்தனாஃபிசூன் என்று அந்த சுவர்க்கவாசிகளுக்கான இன்பங்களை சொல்லி முடிக்கின்ற போது முடிக்கின்றார். சுவர்க்கவாசிகள் அவர்களுக்கென்று உட்காருவதற்கான மிக உயர்ந்த ஆசனங்கள் இருக்கும். அந்த ஆசனங்கள் உட்கார்ந்து தங்களுக்கு கிடைத்த சுருக்கத்தை அந்த பார்த்து பார்த்து அலுத்து போகாத சுவர்க்கத்தை தொடர்ந்து பார்த்து அவதானித்துக் கொண்டிருப்பார்கள். அங்கு அவர்களுக்கு விசேடமான பானங்கள் அருந்துவதற்கு கொடுக்கப்படும் என்று அல்லாஹு தாலா அந்த வசனங்களிலே சொல்லிக் கொண்டு வருகின்றார். அது எத்தகைய பானங்கள் என்பதனையும் அல்லாஹ் சொல்கின்றார். சொல்லிக் கொண்டு வந்து இறுதியாக அல்லாஹ் சொல்கின்றான், ஒஃபீ தாலிக ஃபல்யத்தனாஃபஸில் முத்தனாஃபிசூன். இந்த விடயத்தில் தான் சொர்க்கத்தை போய் சேருவது, சொர்க்கத்தில் இத்தகைய விஷயங்களை அனுபவிப்பது, இந்த விடயத்தில் தான் போட்டியிடுபவர்கள் போட்டியிடட்டும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஒஃபீ தாலிக ஃபல்யத்தனாஃபஸில் முத்தனாஃபிசூன். இந்த விடயத்தில் தான் போட்டியிடுபவர்கள் போட்டியிடட்டும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அதாவது என்னுடைய பொருள் என்னது? ஆரம்பத்தில் இந்த சூறாவின் ஆரம்பத்தில் நாங்கள் பார்த்தோம், ஒரு வகையான கழுத்தறுப்பு போட்டி இருந்தது. அளவை நிர்வகிகளில் குறைவை ஏற்படுத்தி அடுத்தவர்களின் உரிமைகளிலே கையை வைத்து அவர்களை சுரண்டி வாழுகின்ற போக்கு போக்கிலிருந்து இந்த சூறா ஆரம்பமாகியது. அப்படி ஆரம்பித்து உலகத்தை தேடுவதில் காணப்படுகின்ற ஆசையும் பேராசையும் போட்டி மனப்பாங்கிலிருந்தும் தான் இந்த சூறா ஆரம்பித்தது. ஆரம்பித்து விட்டு அல்லாஹ் எங்கு போட்டியிட வேண்டும், எதில் போட்டியிட்டால் சிறந்தது என்று சொல்கின்ற போது அல்லாஹ் சொல்கின்றான், மறுமை நாளில் சுவர்க்கத்தை பெற்றுக் கொள்வதற்காகத்தான் போட்டியிட வேண்டும். அந்த போட்டி தான் ஒரு சமூகத்தை வளர்க்கும், அந்த போட்டி தான் ஒரு சமூகத்தில் அமைதியை ஏற்படுத்தும், அந்த போட்டி தான் தனி மனிதர்களுக்கு மத்தியில் சமாதானத்தையும் அழகான உறவையும் ஏற்படுத்தும். ஆனால் உலகத்துக்காக போட்டியிடுகின்ற போது சமூகங்களுக்கு மத்தியில் போராட்டம் தான் உருவாகும். தனி மனிதர்களுக்கு மத்தியில் பெருமையும் பொறாமையும் குரோதமும் தான் நிச்சயமாக உருவாகும். ஆனால் மறுமைக்காக மட்டும் போட்டியிட்டால் சமாதானமானவனாகவும் தனி மனிதர்களுக்கு மத்தியிலும் குடும்பங்களுக்கு மத்தியிலும் சமூகங்களுக்கு மத்தியிலும் அமைதியும் சமாதானமும் கண்டிப்பாக ஏற்படும். ஏனென்றால் மறுமைக்காக போட்டியிடுவது என்றால் என்னது? நான் அவனை விட கூடுதலாக தொழ வேண்டும் என்று நினைப்பது, நான் அவனை விட கூடுதலாக தஹஜ்ஜத் தொழ வேண்டும் என்று நினைப்பது, நான் அவனை விட கூடுதலாக திக்ர் ஔராதுகள் செய்ய வேண்டும் என்று நினைப்பது, நான் அவனை விட கூடுதலாக தர்மம் செய்ய வேண்டும் என்று நினைப்பது, நான் அவனை விட கூடுதலாக அடுத்தவனுக்கு உதவ வேண்டும் என்று நினைப்பது, நான் அவன் அவனை விட கூடுதலாக இப்படி நல்ல காரியங்களில் போட்டியிடுவதுதான் மறுமைக்காக போ சொர்க்கத்தை தேடுவதற்காக போட்டியிடுவது. இந்த போட்டி உருவானால் என்ன நடக்கும்? கண்டிப்பாக அந்த சமூகம் சீராக இருக்கும். அந்த சமூகத்தில் குரோதமும் பொறாமையும் இல்லாமல் போகும் என்ற உண்மையைத்தான் இந்த வசனம் எங்களுக்கு சொல்கின்றது. இந்த பின்னணியில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முக்கியமான கருத்தை சொன்னார். லா யுமினு அஹதுக்கும், லா யுமினு அஹதுக்கும், உங்களில் யாரும் ஈமான் கொண்டவராக மாட்டார், உங்களில் யாரும் ஈமான் கொண்டவராக மாட்டார். இது ஒரு பாரதூரமான சொற்பிரயோகம். உங்களில் யாரும் ஈமான் கொண்டவராக மாட்டார். ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லினப்ஸிஹி, தனக்கு எதனை விரும்புகிறாரோ, தனக்கு எதனை விரும்புகிறாரோ அதனை தன்னுடைய சகோதர முஸ்லிமுக்கும் விரும்பாத வரையில் உங்களில் யாரும் ஈமான் கொண்டவராக மாட்டார் என்று அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எனவே போட்டி போட முடியாது. எனக்கு ஒரு அழகான வீடு இருக்கிறதுன்னு நினைத்துக் கொள்ளுங்கள். நான் எப்படி நினைக்க வேண்டும்? ரசூலுல்லாஹ்வுடைய கருத்துப்படி என்னுடைய அடுத்த சகோதரனுக்கும் அப்படி ஒரு நல்ல அழகான வீடு இருக்க வேண்டும் என்று நான் விரும்ப வேண்டும். இது ஈமானின் ஒரு பகுதி, சுன்னத்தான விஷயம் அல்ல. என்றால் லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒருவர் ஈமான் கொள்ள மாட்டார் அடுத்தவர் சகோதரனுக்கு விரும்புவதை, தனக்கு விரும்புவதை அடுத்த சகோதரனுக்கு விரும்பாதவரை. என்னுடைய மகன் ஓலவலில் மிகவும் சிறந்த முறையில் பாஸ் ஆகி இருக்கிறார். இப்போது நான் எப்படி நினைக்க வேண்டும்? அடுத்தவருடைய மகனும் அப்படி பாஸ் ஆக வேண்டும் என்று நினைக்க வேண்டும். நான் அதிகமாக சம்பாதித்திருக்கிறேன், வசதி வாய்ப்புகளோடு வாழுகிறேன். இப்போது நான் எப்படி நினைக்க வேண்டும்? என்னுடைய பக்கத்து வீட்டானும் என்னுடைய அடுத்த முஸ்லீமும் அப்படி நல்ல வசதியோடு வாழ வேண்டும் என்று நான் நினைக்க வேண்டும். இப்படி நினைப்பது சுன்னத்தானது அல்ல, ஃபர்தான ஒரு விஷயம். பொறாமைப்படுவது அல்ல, அடுத்த முஸ்லிமை பார்த்து பொறாமைப்படுத்துவது அல்ல, அல்லது அடுத்தவரோடு அடுத்த முஸ்லிமோடு போட்டியிட்டு அவனை கழுத்தறுத்து வெளியே அனுப்புவது அல்ல, சந்தையை விட்டு அவனை வெளியே அனுப்புவது அல்ல. எப்படி நான் சம்பாதிக்கிறேனோ அப்படியே அடுத்த முஸ்லிமும் சம்பாதிக்க வேண்டும். எப்படி நான் சாப்பிடுகிறேனோ, உடுக்கிறேனோ, வாழுகிறேனோ அப்படியே அடுத்த முஸ்லிமும் வாழ வேண்டும், சம்பாதிக்க வேண்டும், உடுக்க வேண்டும், சாப்பிட வேண்டும் என்று நினைப்பதுதான் இஸ்லாமிய பண்பாடு. இதில் தான் போட்டி தேவை, இந்த விஷயத்தில் தான் போட்டி தேவை. ஒஃபீதாலிக்க ஃபல் யத்தனாஃபஸில் முத்தனாஃபிசூன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இது கற்பனையில் வராத ஒரு சமூகத்தை சொன்னது அல்ல. மதிப்புக்குரிய சகோதரர்களே, நடக்க முடியாத ஒரு சமூகத்தை சொன்னது அல்ல. அந்த சமூகம், இந்த பண்புகளை கொண்ட சமூகம் உலகத்தில் ஏறத்தாழ ஆயிரம் வருஷ காலம் வாழ்ந்தது. சஹாபாக்களுடைய காலத்தில் மட்டும்தான் இந்த பண்புகளோடு முஸ்லீம்கள் வாழ்ந்தார்கள் என்பது அல்ல. மிகவும் பிற்கால பிரிவு வரை, உமையாக்கள் அப்பாசியாக்களுடைய கால பிரிவு வரையில் இந்த சமூகம் வாழ்ந்தது. ஏன் நாங்கள் இதனை கற்பனை செய்வதற்கு பயப்படுகிறோம்? ஏன் இப்படி ஒரு சமூகம் உருவாக்க முடியாது என்று நாங்கள் நினைக்கிறோம் என்றால் அதற்கான மிகவும் பிரதானமான காரணம், நாங்கள் நினைக்கிறோம், நாங்கள் தொழுகிறோம், நாங்கள் நோன்பு பிடிக்கிறோம், நாங்கள் ஏனைய வணக்க வழிபாடுகளை செய்கிறோம். ஆனால் எங்களுடைய சமூகத்தில் எல்லா சீர்கேடுகளும் நிறைந்து வளை வழிகின்றது. அனைத்து வகையான சீர்கேடுகளும் காணப்படுகின்றது. எல்லா வகையிலும் நாங்கள் பின்தங்கியவர்களாக இருக்கிறோம்.
என்று நாங்கள் பார்த்து, எனவே மார்க்கம் என்பது சமூக வாழ்க்கைக்கு பொருத்தமற்றது என்று நினைக்கிறோம். உண்மை அதுவல்ல. உண்மையில் என்ன நடந்தது என்றால், நாங்கள் உண்மையாகவே அல்லாஹ்வை பற்றி படிக்கவில்லை, சரியாக மறுமை நாளை பற்றி நாங்கள் படிக்கவில்லை. ஒரு மாணவன் வகுப்பு பாடசாலைக்கு ஐந்தாவது வயதில் ஆறாவது வயதில் போய் அட்வான்ஸ் லெவல் வரையில் படிக்கின்ற போது அந்த முழு பாடத்திட்டத்திலும் அவன் அல்லாஹ்வை பற்றியோ மறுமை நாளை பற்றியோ எதுவும் படிப்பது கிடையாது. மிகவும் சாதாரணமான சின்ன சில உண்மைகளைத்தான் அவன் படிக்கின்றான். ஒரு இஸ்லாம் பாடம் கிடைக்கும் இருக்கும், பெரும்பாலும் அந்த இஸ்லாம் பாடம் அந்த பாட வேலைகள் கடைசியாக போடப்பட்டிருக்கும். அதை படிப்பிக்கின்ற டீச்சரும் ஒரு பலமான டீச்சராக இருக்க மாட்டார், ஒரு அங்கீகாரமற்ற டீச்சராகத்தான் மிக பெரும்பாலும் இருப்பார். எனவே அவர்களினால் சரியாக இஸ்லாத்தை இஸ்லாமிய ரீதியாக வளர்த்தெடுக்கின்ற போக்கு எங்களுடைய சமூகத்திலே வளர்த்திருப்பதற்கான எந்த விதமான நிறுவன ஒழுங்குகளும் கிடையாது. இப்படியான சில பயான்கள் இருக்கும், வெள்ளிக்கிழமை ஹுத்பா இருக்கும், இது தவிர வேறு எந்த விதமான வழியும் எங்களிடத்திலே கிடையாது. ஆனால் ரசூலுல்லாவுடைய காலப்பிரிவில், தாபீங்களுடைய காலப்பிரிவில், அப்பாசியாக்கள் உமையாக்களுடைய காலப்பிரிவில் இப்படி இந்த நம்பிக்கைகளின் அடிப்படையில் மனிதர்களை வளர்ப்பதற்கான ஒழுங்கு இருந்தது, அதற்கான நிறுவன ஒழுங்கு இருந்தது, பாடசாலைகள் இருந்தது, யூனிவர்சிட்டிகள் இருந்தது. எனவே அவர்களை அப்படி பயிற்றுவித்து அவர்கள் வெளியே விடுகின்ற போது நல்ல மனிதர்களாக உயர்ந்தவர்களாக அவர்கள் வாழ்ந்து விட்டு போனார்கள். எனவேதான் அந்த அடிப்படையில் நாங்கள் வளர்ந்து வளர்ப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு தோற்றால்தான் இந்த வசனங்கள் தோல்வி அடைந்தது என்று நாங்கள் சொல்லலாம். ஆனால் அப்படியான எந்த நிறுவன அமைப்பும் எங்களுக்கு மத்தியில் கிடையாது. எங்களுக்கு மத்தியில் இருப்பது இந்த மதரசாக்கள் மட்டும். அந்த மதரசாக்களுக்கு நாங்கள் ஒரு சின்ன ஒரு வீதத்தினர் தான் அங்கே அனுப்புகின்றோம், ஒரு சின்ன வீதத்தினரை தான் நாங்கள் அங்கே அனுப்புகிறோம். அறிவு தரத்தில் குறைந்தவர்களைத்தான் நாங்கள் அங்கே அனுப்புகின்றோம். பாடத்திட்டமும் மிகவும் பலவீனமான பாடத்திட்டம் கொண்ட ஒரு ஒரு அமைப்பைத்தான் அந்த மதரசாக்களிலே நாங்கள் காணுகின்றோம். எனவே சரியான வழிகாட்டிகளையோ சரியாக முஸ்லீம்களை வழிநடத்தக்கூடியவர்களையோ அந்த பாடசாலை அந்த மதரசாக்கள் வெளியாக்கவில்லை, இதுவரையும் வெளியாக்கவில்லை என்பதுதான் மிகவும் உண்மையான ஒரு விஷயம். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, இந்த சூரா ஒரு நாளும் ஒரு கற்பனை உலகத்தை பற்றி சொல்லவில்லை, மாற்றமாக நடைமுறை சாத்தியமான உலகத்தை பற்றித்தான் சொல்கிறது. ஆனால் அதனை நடைமுறைப்படுத்துவதற்கான நிறுவன ஒழுங்குகள் எதுவும் எங்களிடத்திலே கிடையாது. எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, ஒஃபீதாலிக ஃபல் யத்தனாஃபஸில் முத்தனாஃபிசூன், அப்படியான ஒரு மறுமை வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் போட்டியிடுபவர்கள் போட்டியிட வேண்டும், உலகத்துக்காக வல்ல என்ற உண்மையைத்தான் இந்த வசனங்கள் எங்களுக்கு சொல்கின்றன. இனி நாங்கள் இந்த சூறாவின் கடைசி பகுதிக்கு வருகின்றோம். அல்லாஹ் தாலா இந்த சூறாவின் கடைசி பகுதியில் ரெண்டு பிரிவினர் மக்காவிலே காணப்பட்டார்கள். ஒரு சாரார் ஏற்கனவே நாங்கள் சொன்னது போன்று இந்த உலக வாழ்க்கையை மட்டும் முதன்மையாக கொண்டு அந்த உலக வாழ்க்கையில் செல்வங்களை திரட்டுவது மாத்திரம்தான் வாழ்வுக்கான வழி என்று கொண்டு அந்த உலக வாழ்க்கையை தேடுவதில் போட்டி போட்டு வாழ்ந்து நிறைய அநியாயங்களை அடுத்தவர்களுக்கு செய்து வாழ்ந்து அப்படியான ஒரு பிரிவினரை கண்டோம் மக்காவிலே. இன்னொரு பிரிவினர் ரசூலுல்லாவை பின்பற்றி அவர்களோடு ஒரு பத்து இருபது பேரோடு அல்லது ஐம்பது நூறு பேரோடு மட்டும் ஒரு மிகச் சிறுபான்மையாக மிகச் சிறுபான்மையாக இருந்து நீங்கள் வாழுவது தவறானது, வயலுள்ளில் முக்கதிபி வயலுள்ளில் முத்தஃபிஃபீன், இப்படியான அநியாயங்கள் செய்பவர்களுக்கு கேடு உண்டாகட்டும் என்று ரசூலுல்லாஹ் விமர்சித்து அந்த சமூகத்தை விமர்சித்து திருத்துவதற்கான முயற்சி செய்தார்கள். அப்படி திருத்துவதற்கான ஒரு போராட்ட குழு ஒன்று ஒரு சின்ன குழுவாக அப்போது இருந்தது. அந்த குழுவுக்கும் பெரும்பான்மையாக இருந்த அந்த காபிர்களுக்கு மத்தியில் நடந்த அந்த போராட்ட வாழ்க்கையின் ஒரு பகுதியைத்தான் இந்த சூறாவின் கடைசி பகுதி சொல்கின்றது. கடைசி பகுதி சொல்கின்றது, இன்னல்லதீன அஜ்ரமு கானு மினல்லதீன ஆமனு யத்ஹக்கூன். பாவிகள், ஏற்கனவே சொன்னது போன்ற இந்த சூரா ஆரம்பத்திலே சொன்னது போன்ற அந்த பாவிகள் இந்த முஸ்லீம்களை பார்த்து சிரிக்கின்றார்கள். வைதா மர்ரு பிஹிம் யத்தகாமசூன், அவர்களுக்கு பக்கத்தால் நடந்து போனால் கண்ணை காட்டி பரிகசிக்கிறார்கள். இப்படி ஹிண்டடிச்சு பகுடி செய்து எள்ளி நகையாடி முஸ்லீம்களை சமூக வாழ்க்கையை விட்டு ஒதுக்கிவிடலாமா, இந்த போராட்டத்தை தோல்வி அடைய செய்யலாமா என்பதற்கான எல்லா முயற்சியிலும் அவர்கள் ஈடுபட்டார்கள் என்று இந்த வசன இந்த சூறாவின் கடைசி பகுதியிலே அல்லாஹு தாலா சொல்கின்றார். அந்த எள்ளி நகையாடியமை அவர்களை பரிகசித்தமைக்கு பகரமாக அவர்களை ஆறுதல் படுத்தக்கூடிய வகையில் அல்லாஹு தாலா இந்த சூறாவின் இறுதி பகுதியிலே சொல்கின்றான், பல் யௌமல்லதீன ஆமனு மினல் குஃபாரி யத்ஹக்கூன். இன்று, அதாவது மறுமை நாளில் முஸ்லீம்கள் காபிர்களை பார்த்து சிரிப்பார். இன்று மறுமை நாளில் முஸ்லீம்கள் ஈமான் கொண்டவர்கள் காபிர்களை பார்த்து சிரிப்பார். அலல் அராய்க்கு யன்துரூன், கட்டில்களில் உட்கார்ந்திருந்து, மறுமையில் சுவர்க்கத்தில் கட்டில்களில் உட்கார்ந்திருந்து அல்லது கதிரைகளில் உட்கார்ந்திருந்து அவர்களை பார்த்து சிரிப்பார்கள் என்று அல்லாஹு தாலா இதற்கு நேரே மறுபக்கம் முஸ்லீம்கள் எப்படி ஒரு நாள் வரும், மறுமை நாள் வரும், அந்த நாளில் எப்படி முஸ்லீம்கள் காபிர்களை பார்த்து சிரிப்பார்கள் என்று அல்லாஹு தாலா இந்த சூறாவின் கடைசி பகுதியிலே சொல்லி காட்டுகின்றார். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, இதுதான் இந்த சூறாவாக அமைகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இப்படியான ஒரு உயர்ந்த சமூகத்தை உருவாக்குவதற்கு வஃபீ தாலிக ஃபல்யத்தனாஃபஸில் முத்தனாஃபிசூன், இந்த மறுமை வாழ்வுக்காகவே போட்டியிட வேண்டும், அதனை பெற்றுக்கொள்வதற்காகவே போட்டியிட வேண்டும். அந்த போட்டியின் அடிப்படையில் உருவாக்கி ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்காக உழைத்தார்கள். அப்படி உழைக்கின்ற பாதையில் அதற்கு மாற்றமாக வாழ்ந்த ஒரு சமூகத்தை விமர்சித்துத்தான் இந்த சூரா இறங்கியது. அந்த சூறாவினூடே அல்லாஹ் தாலா எப்படி மறுமை நாளை நிராகரிப்பவர்கள் அடுத்த நபர்களுக்கு அநியாயம் செய்யக்கூடியவர்களாக, அந்த அநியாயத்தை நியாயப்படுத்துபவர்களாக எப்படி இருப்பார்கள் என்பதனை அல்லாஹ் தாலா இந்த சூறாவினூடாக எங்களுக்கு சொன்னார். இந்த சூறாவிலிருந்து நாங்கள் இரண்டு முக்கியமான விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, இந்த சூறா எங்களுக்கு சொல்கின்றது, அடுத்த நபரின் உரிமைகள் கையை வைப்பது, எங்களுக்கு இருக்கின்ற பொறுப்புகள் கடமைகளில் நாங்கள் குறைபாடு செய்வது ஒரு பெரும் பாவமாக அமையும். அது அல்லாஹ்வுடைய சாபத்தை ஏற்கக்கூடிய அளவுக்கு பெரும் பாவமாக அமையும் என்ற உண்மையை இந்த சூரா முதலாவதாக எங்களுக்கு சொன்னது. இரண்டாவதாக சொன்னது, எங்களுக்கு மத்தியில் எதில் போட்டி இருக்க வேண்டும் என்றால் மறுமை நாளை பெற்றுக்கொள்வதில் தான், மறுமையில் வெற்றி பெறுவதில் இந்த விஷயத்தில் தான் எங்களுக்கு மத்தியில் போட்டியிட வேண்டும், போட்டி இருக்க வேண்டும். அந்த போட்டி மட்டும் சரியாக உருவாக்குமாக இருந்தால் அவ்வாறு போட்டி இருக்கின்ற மனுஷர்கள் ஒழுக்கத்தால் உயர்வார்கள், அந்த சமூகம் நல்ல பண்பாடுள்ள சமூகமாக மாறும் என்ற உண்மையைத்தான் இந்த சூரா எங்களுக்கு இரண்டாவதாக சொன்னது. எனவே இந்த சூரா சொன்ன இந்த உண்மைகளை நாங்கள் கவனத்தில் கொண்டு அந்த அடிப்படையில் ஒரு சமூகத்தை படைப்பது என்பது உண்மையில் இன்றிருக்கிற முஸ்லீம்களின் அடிப்படையான முக்கியமான பணியாக இருக்க வேண்டும் என்று கூறி நாங்கள் இந்த சூறாவை முடிப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.